ஈரோட்டில் வாழைப்பழம் சாப்பிட்ட 5 வயது சிறுவன் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு அன்னை சத்யா நகரைச் சேர்ந்த மாணிக்கம் மகாலட்சுமி தம்பதியின் 5 வயது மகனான சாய் சரண் நேற்றிரவு வாழைப்பழம் சாப்பிட்டுள்ளார். அப்போது மூச்சுக்குழாயில் வாழைப்பழம் சிக்கியதால் சிறுவன் சாய் சரண் மூச்சுவிட முடியாமல் அவதியடைந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் சிறுவன் சாய் சரணை உடனடியாக அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் மூச்சுவிட முடியாமல் குழந்தை வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக கூறினர். பின்னர் மூச்சுக்குழாயில் சிக்கியிருந்த வாழைப்பழத்தையும் மருத்துவர்கள் அகற்றினர். குழந்தைகளுக்கு வாழைப்பழத்தை கொடுக்கும்போது சிறிய துண்டுகளாக நறுக்கி கொடுக்க வேண்டும் என்றும், மூச்சுக்குழாயில் இதுபோன்று உணவு சிக்கிக் கொண்டால் குழந்தையை தலைகீழாக திருப்பி முதுகு பகுதியில் தட்டிவிட வேண்டும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தைகளுக்கு மூச்சுக்குழாயில் உணவு சிக்கிக் கொண்டால் உடனே என்ன செய்ய வேண்டும் என ஈரோடு அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர் சசிரேகா மற்றும் குழந்தைகள் மருத்துவர் கனிமொழி ஆகியோர் வழங்கும் ஆலோசனைகளை தற்போது பார்ப்போம்.
ஈரோட்டில் 5 வயது சிறுவன் வாழைப்பழம் சாப்பிட்டதில் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எப்படியெல்லாம் நிகழ்ந்திருக்கும், இதை தடுப்பதற்கு என்னமான நடவடிக்கைகளையும் பெற்றோர்கள் கையாள வேண்டும் என்பது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக அரசு மருத்துவர் சசிரேகா நம்மிடையே இருக்கிறார். அவருடன் சில கருத்துக்களை கேட்போம்.
நேற்று இரவு அரசு தலைமை மருத்துவமனைக்கு சாய் சரண் என்ற 4 வயது பையனை கூட்டிகிட்டு வந்தாங்க. பட் பையன் வர்றப்பவே இறந்த நிலையில தான் வந்தாங்க. இது கொஞ்சம் வர்றதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பட் அந்த பையன் நேற்று வாழைப்பழம், மொந்தன் வாழைங்கிற வாழைப்பழம் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்றப்போ கொஞ்சம் இருமல் வந்து பொறையேறி மூச்சுக்குழாயில் போய் அடைச்சி அந்த பையன் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது இம்மீடியட்டாக அந்த மாதிரி போய் மூச்சுக்குழாயில் சிக்குது, அது முழுங்க முடியலன்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து உடனடியாக என்ன பண்ணணும் அந்த டைமில் அப்படிங்கிறது ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் அதை பற்றிய எஜுகேஷன் விழிப்புணர்வு கண்டிப்பாக அவசியம். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து என்ன சாப்பிட கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, எப்படி சின்ன சின்ன போலஸாக கொடுக்கணுங்கிறது பேரண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ
இப்போ இந்த மாதிரி இரவு நேரங்கிறது பெரியவங்களே 7 மணி வரைக்கும் தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுங்கிறப்ப குழந்தைங்களுங்கிறப்ப ஜீரண சக்தி இருக்குது. இந்த மாதிரி மூச்சுக்கு உணவு குழாய் எந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்தது, அது குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்டது?
மூச்சுக்குழாய் வந்து குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இப்போ 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க, 2 வருஷம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க அப்படிங்கிறோம். எக்ஸ்க்ளூசிவ் 6 மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால், 2 வயசு வரைக்கும் தாய்ப்பால் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் வீனிங் ஃபுட்டுங்கிற சாஃப்ட் டயட்டு, இல்லை கூழ் கஞ்சி அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம குழந்தைங்கள் மருத்துவர் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ சப்போஸ் வந்து 1 வயசு ஆகிறப்போ சில குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பாதாம் பருப்பு, பட்டாணி இதெல்லாம் கடிச்சு மென்று முழுங்க முடிய தெரியாது. அவங்க அப்படியே எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்குவாங்க. அது போய் மூச்சுக்குழாயில் சிக்கி அந்த மாதிரி நம்ம நிறைய குழந்தைங்க நம்ம ஆஸ்பத்திரிலேயே நம்ம சேவ் பண்ணியிருக்கோம்.
ஸோ அப்போ இந்த குழந்தைங்க வந்து அந்த மாதிரி சாஃப்ட் டயட்டு அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேக வச்சு சாஃப்ட் டயட்டாக கொடுக்குறப்போ இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து குழந்தைங்களுக்கு பாதிப்பு வராது.
ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, எவ்வளோ நேரத்துக்குள்ளே அவங்கள வந்து அப்ரோச் பண்ணணும், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பெற்றோர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு
கண்டிப்பாக குழந்தைங்க வந்து இப்போ இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டு சோக்கிங் வருது அப்படின்னா அதில் வந்து பார்ஷியல் கம்ப்ளீட்டுன்னு 2 டைப் இருக்குது. பார்ஷியல்ங்கிறது அந்த மூச்சுக்குழாய் வந்து கம்ப்ளீட்டாக அடைபடாது, பாதி அடைப்படும், அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் வரும், அழுவாங்க, மூச்சோட கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பேச முடியும், பட் ஆனால் ஃபுல்லாக இதாகும், ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் இருப்பாங்க. ஃபுல் சோக்கிங், கம்ப்ளீட் சோக்கிங்கிறது அவங்களால எதுவும் பேச முடியாது, அழுக முடியாது, கம்ப்ளீட்டாக வந்து மூச்சுக்குழாய்க்கு போகிற இது வந்து கம்ப்ளீட்டாக தடைப்பட்டுரும். அப்படிங்கிறப்போ பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் மெயினாக நமக்கு 4 மினிட்ஸ் தான் தெரியும். ஸோ 4 நிமிஷம் வரைக்கும் ஆக்சிஜன் லங்ஸ் வந்து வேலை செய்யாமல் ஆக்சிஜன் ஹைபாக்சியான்னு சொல்கிற இது வந்து வந்துருச்சுன்னா மேக்ஸிமம் 4 மினிட்ஸ் தான்.
இப்போ வந்து ஒரு பேபி வந்து சோக்கிங் ஆயிடுச்சு அப்படின்னா அது பயந்துக்க தேவையில்லை. கூட இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து don't be panic. என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்கேஸ் பேபி வந்து அழுதுட்டு இருமிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே விட்டுறணும். ஏன்னா பேபி இருமி அது வெளியில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் பேபி வந்துட்டு இரும முடியல, ஆனால் வந்துட்டு அந்த ஃபாரின் பாடி வந்து அடைச்சிருச்சு அப்படின்னா, ஸோ பேபியை வந்து என்ன பண்ணணும்னா இப்படி திருப்பிக்கணுங்க. திருப்பிட்டு என்ன பண்ணணும்னா 5 டைம் வந்துட்டு 1 2 3 4 5 1 2 3 4 5 இந்த மாதிரி நம்ம வந்து 3 டைம்ஸ் பண்ணணும். 1 2 3 4 5 1 2 3 4 5 பண்ணிவிட்டு 3 டைம்ஸ் பண்ணிவிட்டு சில சமயம் என்ன ஆகும்னா அது வாய் வழியாக வெளியில் வந்துடும். ஸோ நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். இன்கேஸ் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டைம் வந்து ரொம்ப உள்ளே விட்டு தேடணும் அப்படின்னா சில சமயம் மறுபடியும் உள்ளே போயிடும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். நம்ம அப்படியே மேலே வந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்துடலாம். 3 டைம் பண்ணிவிட்டு உடனே என்ன பண்ணணும்னா கால் ஃபார் எமர்ஜென்சி சர்வீஸ். அந்த எமர்ஜென்சி சர்வீஸ் வர வரைக்குமே நம்ம இதை இந்த ப்ரொசீஜர் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும்.
இப்போ குறிப்பிட்ட இது குழந்தைங்களுக்கு ஓகே, இது ஒரு 3 வயசு 4 வயசு பையன்களை எப்படி கையாளுறது?
பெரியவங்களுக்கு வரும்போது அப்டாமினல் தர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். வயிற்றுக்கிட்ட வச்சு நம்ம ப்ரெஷர் பண்ணிவிட்டு பின்னாடி தட்டும்போது அந்த ப்ரெஷர் எஃபெக்டில் அது வெளியில் வந்துடும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.